தசரதனுக்கு ஆண் பிள்ளை பிறந்தது. சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறான். எதுக்கு? ராமன் பிறந்துட்டான்னா? இல்ல, விஸ்வாமித்திரர் போன்ற மிகப்பெரிய ஆசிரியர் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் அவரிடம் படிப்பதற்கு தனக்கு ஒரு மகன் பிறந்துட்டான் அப்படிங்கிறதுல தாங்க அவருக்கு அப்படி ஒரு பெருமை.
அருமைமா, அருமை அருமை.
மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே தன்னை அர்ப்பணித்த என் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவரே, உங்களுக்கு தான். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர், இந்தியாவின் ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியிலே உரையாற்றி கொண்டிருக்கும் போது சொல்கிறார், அதோ இரண்டாவது வரிசையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே என் உறவினர்கள், அவர்கள் இல்லை என்றால் இன்று நான் இல்லை. ஆனால் முதல் வரிசையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே என் ஆசிரியர்கள், அவர்கள் இல்லை என்றால் இன்று நான் ஒரு குடியரசுத் தலைவராகவே உருவாயிருக்க முடியாதுன்னு சொல்றாரே சொல்றாரே நம்ம அப்துல் கலாம். அங்க தெரியுதுங்க எங்களோட ஆசிரியரோட மகிமை. குரு என்றால் என்ன நடுவரே நீங்க சொல்லுங்க.
குரு, குரு என்றால் குரு.
ம், அப்படி இல்ல, நான் சொல்லட்டா?
சொல்லுங்க.
குரு என்பதற்கு இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு செல்பவர் என்பது பொருள்.
ஆஹா.
கல்லாமை என்னும் இருளில் இருந்த மாணவனை கல்வி என்ற வெளிச்சத்திற்கு கொண்டு செல்பவர் எங்களோட ஆசிரியர் தானங்க.
ஆனா எங்க வாத்தியாரு என்னை எவ்வளவோ இருள்ல இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு போவோம்னு பார்த்தாரு. சரி பரவாயில்ல, அதை பத்தி பேச வேண்டாம்.
சில விஷயத்தை மாற்ற முடியாது நடுவர் அவர்களே. கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் கூட ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார், எல்லோரும் நம்பும்படி சொல்லும் திறமிருந்தால் சொல்லிலே உண்மை இல்லை, உள்ளதை உள்ளபடி சொல்லும் மனிதனிடம் உணர்த்திடும் திறமை இல்லை, உண்மையும் நம்ப வைக்கும் குணமும் இருந்தால் அதை இந்த உலகம் ஏற்பதில்லை. ஆனா எங்க ஆசிரியர் இடத்துல எப்படி நடுவர்களே தெரியுமா? எல்லோரும் நம்பும்படி சொல்லும் திறனும் இருக்கும், உள்ளதை உள்ளபடி கூறும் ஆற்றலும் இருக்கும். அந்த ஆசிரியர் சொல்ல இந்த உலகம் ஏற்குங்க. தசரதனுக்கு ஆண் பிள்ளை பிறந்தது. சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறான். எதுக்கு? ராமன் பிறந்துட்டான்னா? இல்ல, விஸ்வாமித்திரர் போன்ற மிகப்பெரிய ஆசிரியர் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் அவரிடம் படிப்பதற்கு தனக்கு ஒரு மகன் பிறந்துட்டான் அப்படிங்கிறதுல தாங்க அவருக்கு அப்படி ஒரு பெருமை.
அருமைமா, அருமை அருமை. ம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு அரசன் ஆசிரியர் மேல வச்சிருக்க பற்று எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்களேன்.
அதனாலதான் ராமன் என்ன பண்ணா, பதினான்கு ஆண்டுகள் ராவண யுத்தம்லாம் முடிஞ்சு ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு திருப்பி அந்த பஞ்சமி திதிக்குள்ள வந்து இறங்கணும்னு, அந்த புட்ப விமானம் வந்து இறங்கணும்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நேர தாயர் மூவர் இருக்காங்க, யாரு காலையும் விழுகல, நேர போய் வசிஷ்டர் காலில் தான் முதல்ல விழுந்தான். ஏன் தெரியுமா? இவ்வளவு பெரிய வெற்றிகளை நான் குவிப்பதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியன் சொல்லிக் கொடுத்த வித்தையினால் தானே தவிர தவிர வேற எதனாலும் அல்ல என்று அந்த ராமனுக்கே தெரிந்திருந்தது.
அப்புறம் என்ன நடுவர்களே, நீங்களே ஒத்துக்கிட்டீங்க எங்க பக்கம் தான்னு.
அப்படின்னு அந்த பொண்ணு பேசுதுன்னு நான் இப்படின்னு சொன்னேன்.
ஒரு மாணவர் ஆசிரியரிடத்தில் வைத்து வைத்திருந்த பற்ற ஒரு சின்ன கதையோட சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. துரோணாச்சாரியார் பாண்டவர் ஐந்து பேர் கௌரவர்கள் நூறு பேரோட அஸ்தினாபுரம் காட்டுக்கு போறாரு.
ஆஹா,
அங்க ஒரு அம்பு ஏழு மரங்களை துளைத்து கொண்டு போகிறது. பார்த்து ஆச்சரியத்துல ஆழ்ந்துடுறாங்க. அங்க ஒரு அங்க பார்த்தா ஒரு பையன் நின்றுட்டு இருக்கான். அங்க போய் துரோணாச்சாரியார் கேக்குறாரு, உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு அவன் சொல்றான், என் பேர் ஏகலைவன் ஐயா அப்படின்னு சொல்றான். அதற்கு இது அடுத்து கேக்குறாரு துரோணாச்சாரியார், உன்னோட ஆசிரியர் யாருப்பா, இவ்வளவு பிரமாதமா வில்வித்த விசிறியே, உன்னோட ஆசிரியர் யாரு அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு ஏகலைவன் யாருமே எதிர்பார்க்காத பதில சொல்றான், நீங்க தான் அப்படின்னு சொல்றான். துரோணாச்சாரியாருக்கு ஆச்சரியம். எதுக்கு ஆச்சரியம்?
ஏன்?
ஏன்னா அவர் தான் பார்த்ததே இல்லையே, பேர் என்னன்னு கேக்குறாரு, அவர் எப்படி ஆசிரியரா இருந்திருக்க முடியும்? அதுக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அவரும் நினைச்சுக்கிறாரு, சரி நம்மளை பார்த்து ஒருத்தன் கத்துக்கிறான் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு கேக்குறாரு, அடுத்து உனக்கு என்னென்னலாம் தெரியும் தம்பின்னு கேக்குறாரு. அதற்கு ஏகலைவன் சொல்றான், எனக்கு சப்தக்கலை தெரியும் ஐயா அப்படின்னு சொல்றான். சப்தக்கலையா அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறாரு நம்ம துரோணாச்சாரியார். தூரத்துல ஒரு நரி ஊழற சத்தம் கேக்குது. அந்த ஊழையிட்ட சத்தத்தை நோக்கி ஏகலைவன் அம்பு எய்துறான். எய்த அம்பு அந்த நரியை தைத்து இறந்து போயிருது. அந்த நரி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. கண்ணுக்கே புலப்படாத இடத்துல இருந்த நரி இவர் கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சு?
அந்த அந்த அம்புக்கு பேரு சப்த வேதின்னு பேரு.
அப்படியா நடுவர்களே?
ஏன்னா அதைத்தான், ஆமா, ஏன்னா தசரத மகா சக்கரவர்த்தி சலபோஜன முனிவருடைய மகனாகிய சுரோச்சனன் தண்ணீர் மோக்கும் போது அந்த சப்தத்தை கேட்டுதான் ஏதோ விலங்கு நினைச்சு அந்த அம்பை விட்டான். அது சப்தவேதின்னு பேரு. அதை ராமாயணத்துல தெரிஞ்சுக்கலாம் அந்த அம்போட பேர் என்னன்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஆச்சரியமாயிருது. துரோணாச்சாரியாருக்கு அப்பதான் ஒரு கற்பனை, அர்ஜுனன் வந்து கண்ணுக்கு இடம் புடப்படும் இடத்துலதான் அடிக்க முடியும், ஆனா இவன் அவனை விட பெருசா இருக்கானே நினைச்சிட்டு அவர் போய் கேட்கிறாரு துரோணாச்சாரியார் ஏகலைவன் கிட்ட, உன்னோட கட்ட விரலை என்னோட குருதட்சணையா தர முடியுமான்னு கேட்கிறாரு. சிறிது நேரம் கூட தாமதிக்காத ஏகலைவன் உடனே வெட்டி கையில கொடுக்குறான் துரோணாச்சாரியார் கிட்ட. துரோணாச்சாரியார் வாங்கிக்கிறாரு. துரோணாச்சாரியார் கட்டை விரலை கேட்டது அர்ஜுனனோட உயிருக்காக. ஆனா பரிதாப நிலையில நம்ம துரோணாச்சாரியாரே இறந்துடுறாரு. அங்க இறந்த இடத்துக்கு வந்த நம்ம ஏகலைவன் சொல்றான், என்னுடைய கட்டை விரல் மட்டும் இன்று இருந்திருந்தால் அந்த அர்ஜுனனை கொன்று என் ஆசிரியராகிய உங்களை நான் இன்று காப்பாற்றி இருப்பேனே என்று சொல்லல
ஆஹா ஆஹா ஆஹா, இதை விட ஒரு ஆசிரியருக்கு ஒரு கருத்தை சொல்ல முடியுமா? என்ன அழகு!
சொல்லல. அவரோட அன்பும் பண்பும் பற்றும் ஆசிரியர் மேல எவ்வளவு இருந்திருக்குன்னு பாருங்களேன். அப்படி இருந்தாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல நகைச்சுவையாகவும் இருக்காங்க நம்ம மாணவர்கள். ஆசிரியர் கேக்குறாரு, என்னடா ஒரு சீட் எழுதி வச்சிருக்க, உனக்கு வெக்கமா இல்ல அசிங்கமா இல்ல அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நம்ம பையன் சொல்றான், சார் பண்ணிக்கதான் பக்கம் பக்கமா எழுதும், சிங்கா சிங்கிள் சீட்டு தான் எழுதுன்றான், தெனாவட்டா அப்படி போயிட்டு இருக்கு நடுவர்களே.
நீ நல்லா வருவம்மா, நல்லா வருவ.
எதிரணி தோழி சொன்னாங்க, மேக்ஸுக்கு ஒரு டியூஷன், பிசிக்ஸுக்கு ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரிக்கு ஒரு டியூஷன். அவ்வளோ நேரம் உங்களுக்கு நேரம் இருக்க தெரிஞ்ச உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் தான் பிள்ளைக்காக நேரம் இருக்க தெரியலையே. தெரிஞ்சிருந்தா அனிதா மாதிரி ஒரு பொண்ணு இன்று இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல நடுவர் அவர்களே.
ஆ ஆ
அவங்களுக்கு எங்க நேரம் இருக்க போது? சீரியலையும் பிக் பாஸையும் பாக்குறதுக்கே பாதி நேரம் ஓடி போயிருது.
ஆமா.
அதை பார்த்துட்டு நம்ம பைபிள் எப்படி இருக்கு? டிவியில சொல்றான், நியூஸ் சொல்றான், இது சென்னையில அனைத்து பள்ளிகளுக்கும் சிசிடிவி கேமரா பொருத்தப்படுங்கிறான். நம்ம பையன் வந்து வீட்டுல கேட்டு வந்து சொல்றான், முப்பது கேமராக்கள், அறுபது ஆசிரியர்கள், ஐநூறு மாணவர்கள், ஓடவும் முடியாது.
மாலை மாலை நேரம் ஐந்து மணி.
அதேதான் நடுவர்களே, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. முன்னூத்தி அறுபத்தைந்து நாள் ஒரு வருங்கால இளைய சமுதாயத்தோட போராட்டங்கிறான் நம்ம பையன். அந்த லெவலுக்கு போயிருச்சு நடுவர் அவர்களே. ஒரு சின்ன கற்பனை சொல்றேன். மாட்டு வண்டி, நம்ம ஒரு அந்த மாட்டு வண்டி தான் சமுதாயம்னு எடுத்துக்கலாம். அந்த ஓடுற சக்கரங்கள் பெற்றோரா இருக்கலாம், அந்த மாடுகள் மாணவர்களா இருக்கலாம். அந்த சிறிய அச்சாணி தாங்க நம்ம ஆசிரியர். அவ்வளோ பெரிய இது இருந்தாலும் அந்த அச்சாணி இல்லைன்னா அந்த வண்டி உருக்குலைஞ்சு போயிடும். அந்த அச்சாணி நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த மாடு போய் சேர வேண்டிய இடத்துல சேரும், பயனளிக்க வேண்டியவங்களுக்கு பயனளிக்கும். அதே மாதிரிதான் நம்ம மாணவர்களும், ஆசிரியர் நல்லா இருந்தா மட்டும்தான் அவன் போக வேண்டிய இடத்துக்கு போவான். அவனோட இலக்கை அடையிறதுக்கும் எங்க ஆசிரியர் தான் உறுதுணையா இருப்பாங்கன்னு சொல்றேன் நடுவர் அவர்களே. மற்றொரு சிறிய நிகழ்வு, ஆயிரத்தி தொள்
அதனால அதனாலதான் மாடோட மாணவர்களை ஒப்பிட்டதுனாலதான் நம்ம தெரியல வள்ளுவர் அன்னைக்கே கேடில் விழுச்செல்வம் கல்வி மாட அதை அதை அன்னைக்கு தெரிஞ்சிருப்பாரு போல இருக்கு.
மாடல்ல மற்ற எவைன்னு சொன்னாரு.
இந்த பொண்ணு அப்பவே கேட்டுப்பாரு உங்களுக்கு பேச்ச. ம்
மற்றொரு சிறிய நிகழ்வு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜனவரி முப்பதாம் தேதி சசிவராமனுக்கு ஒரு அழைப்பு வருது. எங்க இருந்து வருதுன்னா நம்ம ஜனாதிபதி கிட்ட இருந்து வருது. அது என்ன அழைப்புன்னா, நீங்க மிகப்பெரிய நல்லாசிரியரை திகழ்ந்ததுக்காக உங்களுக்கு இந்தியாவிலே மிகப்பெரிய விருதான மாரத பாரத ரத்னா விருதை நாங்க உங்களுக்கு வழங்க இருக்கிறோம். ஜனவரி முப்பதாம் தேதி வந்து அதை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் அந்த கடிதம். நம்ம சசிவிராமன் அதுக்கு ஒரு பதில் கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாரு தெரியுமா? என்கிட்ட மூணு மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த மூணு மாணவர்களும் மூணு வருஷம் கஷ்டப்பட்டு சமர்ப்பிக்க வேண்டிய ஆய்வு கட்டுரை வந்து அன்னைக்கு தான். அன்னைக்கு நான் அவங்க கூட இல்லைன்னா அந்த மா மூணு மாணவர்களும் மூணு வருஷம் கஷ்டப்பட்டது வீணா போயிருன்ற காரணத்துக்காக இந்தியாவிலேயே மிகப்பெரிய விருதான பாரத ரத்னா விருதை அமைதியா நிராகரிச்சார்ல நம்ம சசிவிராமன். அங்க நிக்கலையாங்க நம்ம ஆசிரியர். இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு மாணவன் உயரணும்னா நம்ம ஆசிரியர் எதை வேணா தியாகம் பண்ணுவாங்கன்னு தெரியலையாங்க.
அருமைம்மா.
நமக்கு மனிதத்துவத்தை கற்றுக் கொடுத்து நமது தனித்துவத்தை வெளிக்கொணர செய்பவர் புனிதத்துவம் நிறைந்த ஆசிரியரே. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்ங்கிறாங்க. சில பேருக்கு அமையறதில்ல, அது அவங்க இது.
உங்க உங்க வீட்டுல எப்படிம்மா அம்மா அப்பா நல்லா பிரியமா இருப்பாங்க? சரி. ஏன்னா அன்னைக்கு அப்படித்தான் ஒரு வீட்டுல வாத்தியார் கேட்டார் கிளாஸ்ல, ஏப்பா உங்க வீட்டுல அம்மா கை ஓங்குமா அப்பா கை ஓங்குமானாரு. பையன் சொன்னா எப்பவுமே எங்க வீட்டுல அம்மா கை தான் ஓங்கும், அப்பா கை வீங்கும்னா. நான் அதை தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
அதே மாதிரி ஒரு நல்ல மாணவ சமுதாயம் உருவாவதற்கும் ஆசிரியரும் இறைவன் கொடுத்த வரம் தாங்க. அதனால மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பது ஆசிரியரே, ஆசிரியரே, ஆசிரியரேன்னு ஆணித்தரமா கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, Anupriya சொன்னேன் பாத்தீங்களா, என்ன அழகா அதை ஒரு உளவியல் ரீதியான பாங்கோட அதை அணுகி இலக்கிய இதிகாசங்களுடைய ஒப்புமையோடு அதை கொடுத்து ஒரு தலைப்பை எப்படி கொண்டு போய் நிறுத்தணுமோ அந்த ஆசிரியர் அணிக்கு ஒரு பெரிய மெருகு சேர்த்திருக்காங்க. இந்த அணியே ஒரு உயர்வுல நிக்குது அவங்க பேசி முடிச்சோன்னே. இப்ப இதை மறுக்கிறதுங்கிறது சாதாரணமான காரணம் இல்லை. இப்ப மறுக்கிறதுக்கு ஒரு போல்டான ஒரு ஆள் ஏற்கனவே பேசியிருக்கு இந்த பக்கம். இப்ப அதுக்கு தோதான ஒரு ஆளை கொண்டாந்து நம்ம பேசணும். வாங்க செண்பக லலிதா வாங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.